ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா வந்து ஒரு நம்பிக்கை, பிலீவ் your self அப்படி அப்படின்னு. ஆஹ் என்னன்னா வந்து நம்ம வந்து எந்த விஷயத்து எந்த விஷயம் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம ஒரு டென்ஷன் ஆகிறோம். நம்ம என்- என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன். நான் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிறோம். அதுலேருந்து நம்ம வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அதை பற்றி தான் பேச போகிறேன். சரி வாங்க போகலாம் வீடியோவில். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து இப்போ நம்மள வந்து வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறோம்ல, நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். காலையில் எழுந்தோன்னே ஒரு பயம் இருக்கும். நம்ம நான் அந்த ஃபைலை எடுத்து நான் எப்படி சால்வ் பண்ண போகிறேன், அவங்களுக்கு வந்து மெயில் அனுப்பணுமே, அந்த டாக்குமெண்ட்ஸ் பண்ணணுமே, நான் என்ன செய்வேன், செய்ய முடியுமா, அப்படி ஒரு பயம் நம்மளுக்குள்ளே இருக்கும். அந்த பயத்தை வந்து அப்படி செய்யக்கூடாது. நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ள கூட சந்தோஷப்படணும். நான் இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கரெக்டாக ஏழே முக்கால் ட்ரெயின் பிடிக்க போகிறேன். நான் ஏழே முக்கால் ட்ரெயின் பிடிச்சா நான் கரெக்டாக ஆஃபீஸ்க்கு வந்து பதினஞ்சு நிமிஷம் முன்ன போயிடுவேன். அந்த பதினஞ்சு நிமிஷம் எனக்காக ஒரு கோல்டன் டைம், ஒரு கோல்டன் டைம். என்னென்னா வந்து நம்ம வந்து ஒரு பேப்பரில் வந்து நோட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நான் முதல்லயே சொன்னேன் உங்களுக்கு, நான் லாஸ்ட் டைமே சொன்னேன். நான் நான் அப்படி நோட் பண்ணிக்கணும், அப்படி அப்படி நோட் பண்ணிக்கணும். எது எது முடிஞ்சதில்ல அது வந்து அப்படியே அப்படியே செஞ்சுட்டே போகணும். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்தவரை வந்து நான் நான் இப்போ இந்த கம்பெனியில் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக நான் வேலை பண்ணுறேன். ஸோ நம்மளது நம்ம வேலையை பார்த்து வந்து நம்மளது முதலாளி நம்மளுக்கு வந்து ஒரு ஹை குரோத் கொடுப்பாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, ஒரு பொறுப்புகள் ஜாஸ்தி வரும். பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகும்போது மென்டல் ஸ்ட்ரெஸ் வேற வரும். நம்ம இந்த வேலை இந்த இதுக்குள்ள முடிச்சு முடி முடிப்போமா இல்லையா, நம்மளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை வந்து எனக்கு முதல்ல இருந்துச்சு, ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் முன்ன இருந்துச்சு. ஆனா இப்போ இல்லை. இப்போ அது இப்போ நான் எனக்குள்ள நான் ஒரு ஸ்ட்ராங்கா நான் கிரியேட் பண்றேன். என்னன்னா இது உங்களுக்கு சொல்லித்தர ரொம்ப சிம்பிளுங்க. இது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி டென்ஷன் ஆக தேவையில்லை, ரொம்ப சிம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும், ப்ரீவியஸ் டே நோட் பண்ணிக்கணும். நம்ம நேற்றுக்கு ஆக்சுவலி எனக்கு லேப்டாப் கொடுத்துருக்காங்க வீட்டில். நான் வீட்லேயும் போய் நான் வேலை செஞ்ச வேலை எந்த வீட்டு வேலையெல்லாம் இங்கே வீட்டுக்கு போய் இந்த வீட்டு வேலையை முடிச்சு நான் சைலண்டாக இந்த வேலையெல்லாம் செஞ்சு நான் வந்து என்ன சொல்றது, எனக்குள் எனக்குள்ள நான் ப்ரிப்பேராக இருப்பேன் நான். அப்படி one hour, just one hour. ஏன்னா எனக்கும் வீட்டில் ப பல விதமான ப பர்சனல் வேலையெல்லாம் இருக்கும். நம்ம துணி மடிப்போம், துணி எடுப்போம், குழந்தைகளை பேசணும், வீட்டில் சில முக்கியமான விஷயம் பற்றி நம்ம பேசணும், நிறைய வேலை இருக்கும். அது எல்லா ஃபேமிலிலையும் இருக்கும். ஸோ நான் ஒன் ஹவர் எடுத்து, one hour means it's forty five minutes, forty five minutes sometime half an hour இருக்கும். Half an hour to forty five minutes, இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர். ஒன் ஹவருக்கு மேலே உட்காந்து வேலை செய்ய மாட்டேன் லேப்டாப்பில். ஸோ வந்து அந்த நேரத்தில் வந்து நான் வந்து எல்லாம் நோட் பண்ணிக்கிறேன். இது இதெல்லாம் செஞ்சுருக்கேன், இதெல்லாம் என்ன செய்யணும், இது ஃபர்தராக என்ன ப்ராசஸ் பண்ணணும், என் பாஸ் கிட்ட போய் என்னென்ன கேட்கணும், எல்லாம் நோட் பண்ணிக்கிறேன். அது வந்து நான் அதை அதன் பிரகாரம் வந்து நான் செய்வேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிப்பாரு, நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு ஏழே முக்கால் ட்ரெயின், நான் ஏழே முக்கால் ட்ரெயின் பிடிச்சால லைஃப் ரொம்ப கூலாக இருக்கும். நான் சீக்கிரம் வந்து ஆஃபீஸில் வந்து நான் வீடியோவும் எடுக்க முடியும், அந்த யூடியூப் வீடியோவும் எடுத்து எடுத்து வைக்க முடியும். நான் அதை எடிட் பண்ணுறதெல்லாம் வீட்டில் தான் போய் செய்வேன் நான். அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நிறைய யூடியூப் யூடியூபருக்கு தெரியும், வீடியோ எடுக்கிற எடுத்து போடுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதை எடுக்கணும், அதை எடிட் பண்ணணும், தேவையில்லாத இதெல்லாம் கட் பண்ணணும்.
தம்ப்நெயில் செட் பண்ணணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கு நான் வீடியோ இங்கே நான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஆஃபீஸில் வந்த உடனே ஒரு seven minutes, eight minutes, max to max ten மினிட்ஸ்க்கு மேலே நான் வச்சிருக்க மாட்டேன் இந்த வீடியோவை. அப்புறம் வந்து அந்த வீடியோ வச்சு வச்சதுக்கு then I will do my work. என்னென்ன செய்யணும் தான் நோட் பண்ணிக்கிறேன் நான். ஈவினிங்கும் பாரு, மணி இப்போ எந்த டைம் இப்போ நைன் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. நான் வீட் நான் இங்கே ஆஃபீஸ்க்கு வந்தேன், நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்தேன் நான் இன்னைக்கு. பீயிங் சாட்டர்டே, செகண்ட் சாட்டர்டே, அவ ட்ரெயின் வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்து ரொம்ப என்ன சொல்றது, கேன்சல் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய பப்ளிக் இல்லைன்னு கேன்சல் பண்ணுவாங்களே. ஸோ அந்த டைம் பார்த்து எனக்கு கொஞ்சம் அஞ்சு பத்து நிமிஷம் லேட் ஆச்சு. எனவே நான் ஆஃபீஸ்க்கு வந்து நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டேன் நான். இப்போ வந்து இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு போகிற வேலைக்கு இப்போ வேலை செய்ய போகிறேன். இந்த just I'm going to start my work. ஆனால் ரொம்ப ஈஸியாக, ஏன்னா நேற்றுக்கே நான் எல்லாமே முடிச்சு வச்சுட்டேன். இப்போ ஜஸ்ட் ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ஃபைல் டார்கெட் அதான் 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 எனக்கு செய்யணும். ஸோ எனக்கு வந்து நான் நேற்றே நம்பிக்கையாக வச்சிருந்தேன் நான், எனக்கு வந்து நாளைக்கு லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன், நம்ம வந்து நமக்குள்ளே வந்து இந்த வேலை முடிச்சு முடிச்சிடுவோம். இன்னைக்கு இந்த வேலை முடிச்சிடும், நம்மளால முடியும். நம்மளுக்குள்ள ஒரு நம்மளுக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பீட் ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். அப்புறம் நம்ம எல்லா வேலையும் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடணும். அதே அதே மாதிரி வந்து நம்ம வீட்டு வேலையும் நம்ம வந்து நான் ஒர்க்கிங் பீப்புளுக்கு சொல்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃப்க்கு நான் வந்து இது எடுத்துக்கலாம், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து என்னை பொறுத்தவரைக்கும் நான் சிக்ஸ் டேஸ் சாட்டர்டேக்கு வந்து half day, half day means அது வந்து ஒரு ஃபுல் டே மாதிரி தான் போயிடுச்சு. ஏன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போக முடியும். ஸோ அந்த டைமில் வந்து நான் வந்து எல்லாமே நான் வந்து செட் பண்ணிக்கிறோம். நான் மீன்ஸ் நான் இன்னைக்கெல்லாம் போய் என்னென்ன செய்ய போகிறேன், இது நாளைக்கு என்னென்ன செய்யணும். ஸோ எந்த Monday to Friday next week எனக்கு ரொம்ப கூலாக போகும். நான் வந்து எல்லாமே நான் ப்ரிப்பேர் வெல் ப்ரிப்பேராக பண்ணிக்குவேன் நான். அதோ அதன் பிரகாரம் போனால வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பயம், தயக்கம், ஒரு படப்படப்பு வராது மனசுல. ரொம்ப ஈஸியாக நம்ம லைஃப் வந்து கொண்டு போகலாம். நம்ம வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, நடுவு நடுவில் வந்து ஒரு பயத்தெல்லாம் நம்ம வந்து டவுனாக ஃபீல் பண்ணுவோம், அதுவும் நம்மளுக்கு இருக்காது. அதான் சொல்றேன், நம்ம வந்து நம்மளுக்குள்ள வந்து நம்ம ஸ்ட்ராங்கெல்லாம் அடுத்தவங்களுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா செய்ய செஞ்சு செய்யணும் ஒரு தைரியம் சொல்ல முடியாது. நான் வந்து என் குழந்தைகளுக்கு நான் அதான் சொல்றேன். நான் இப்போ வந்து பெரிய பையன் ஃபைனல் பிஎஸ்சி, இப்போ அவனுக்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் குரூஷியல் டைம் இந்த மாசமும் அடுத்த மாசம். ரெண்டாவது பையன் வந்து டுவெல்த், இன்னும் ஒரு பேப்பர் இருக்குது ஐடி, அது டுவெல்த்துக்கு நெக்ஸ்ட் வீக் முடிஞ்சிடும். அவங்களும் இப்போ நான் வந்து ஒரு வீட்டுக்கு போனால் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவேன் நான், இதெல்லாம் செய்யணும், இப்படி செய்யணும், நம்ம வந்து லைஃப்ல வந்து முன்னுக்கு போகிற ஒரு ஹார்ட் ஒர்க் போகணும், ஒரு கன்சிஸ்டண்டாக வந்து நம்ம வந்து அதை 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 வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். இது செய்யணும், இது செய்யணும். அப்போ நம்மளுக்குள்ளேயே அது வந்து ஒரு நம்பிக்கை உருவாக்கும். நம்ம வந்து நம்ம வந்து தளர்ந்து போக மாட்டோம். நம்ம மனசை வந்து நம்ம தளர்ந்து போய் ரொம்ப வீக் ஆக மாட்டோம். என்னன்னா வந்து இது வந்து ஹியூமன் டெண்டன்சி. இது நம்ம வந்து நம்ம வீக் ஆகினா ஆப்போசிட் பர்சன் வீக் ஆயிடுவோம். ஆப்போசிட் பர்சன் ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். நம்ம நம்மளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தால வந்து நம்ம அடுத்தவங்களையும் ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவோம். அடுத்தவங்க நம்மளோட உதாரணத்தை சொல்ல முடியும். ஸோ இப்போ வந்து நான் இப்போ வந்து லென்ட் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுது. நான் வந்து இப்போ கேத்தலிக், தெரியாதவங்க நான் சொல்றேன். நான் இப்போ எங்களுக்கு வந்து குட் ஃப்ரைடே வர வந்து ஃபாஸ்டிங்கு. நான் ஃபாஸ்டிங் பண்ண மாட்டேன். நான் வந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் குட் ஃப்ரைடேக்கு, அப்புறம் புதன்கிழமை வந்துச்சு பாரு ஆஷ் வெனஸ்டே, விவிதி திருநாள், அன்னைக்கு மட்டும் தான் நான் ஃபாஸ்ட் பண்ணேன். ஏன்னா வந்து என்ன வயசு ஆக ஆக நம்ம அந்த சப்போர்ட் பண்ண மாட்டேது உடம்புல. ஏன்னா நம்ம முதல்ல முதல்ல ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்ன வந்து நான் எல்லா ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் நான் வந்து ஃபாஸ்டிங் பண்ணுவேன். ஆனால் இப்போ என்னால் முடியல. நான் ஏன்னா ட்ராவல்லாம் பண்ணுறது இருக்குது, வேலை இருக்குது. சில சில டைம்ல நீங்கள் பிபி லோ வேறு ஆகிடுது. இப்போ வந்து ரொம்ப தோல் அப்படியே தொலை ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது எனக்கே புரியல என்ன செய்கிறேன்னு. ஸோ எல்லாத்தையும் நான் கேன்சல் ஜஸ்ட் ஃப்ரைடேக்கு தான் ஃபாஸ்ட் பண்ணுறேன். அது ரொம்ப என்ன சொல்ல, கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு ஃப்ரைடே ஃபாஸ்ட் பண்ணுறதுங்க தைரியத்தை கொடுக்கணும். அதை நேற்றுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே நேற்று நான் ஃபாஸ்ட் பண்ணேன் நான். ஸோ நம்ம வந்து அந்த டைம்லேயும் நான் வந்து ஒரு நம்பிக்கை நம்பிக்கை எனக்குள்ளே உண்டாக்குனேன். நான் வந்து ஃப்ரைடேக்கு ஃபாஸ்ட் பண்ணுவேன், ஃபாஸ்டிங் பண்ணுவேன் நான் அப்படின்னு நம்மளுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து நம்மக்குள்ளேயே நம்பிக்கை உண்டாக்குனால நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ எல்லாருக்கும் நான் இதான் சொல்லி சொல்லி நான் புரிய வைக்க போகிறேன் இந்த வீடியோவில். நம்ம எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், நம்மளுக்குள்ள ஒரு பிலீவ், நம்பிக்கை, நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கை. நம்ம நம்பிக்கையோடு இருந்தால எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சு அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றி பாதையை பாதையை நோக்கி போயிட்டே இருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு பாயிண்ட்ஸில் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நான் நம்புகிறேன். எல்லாரும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. See you next video. Thank you. Bye.